வந்துடுத்து வந்துடுத்து.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Home, Coimbatore, a paradise for senior citizens.
டிங்கு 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 ட்ரரரர.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தான் உடனான நம் உறவில் பல ஆண்டுகளாகவே விரிசல் உள்ளது. சமீபத்திய பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மீது குண்டு மழை பொழிந்து அந்நாட்டு இராணுவத்தை நம் படையினர் திக்குமுக்காடச் செய்தனர். காஷ்மீரின் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து வெடித்த போரில் பாகிஸ்தானை இந்தியா பந்தாடியது. போர் விமானங்கள் மூலம் ஏவுகணைகளை வீசி பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்களை இந்தியா பந்தாடியது. இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நிராயுதபாணியாக நின்ற பாகிஸ்தான் போரை கெஞ்சி நிறுத்த வைத்தது. இந்த நிலையில் எதிர்காலத்தில் பாகிஸ்தான் வலிமையுடன் செயல்பட வேண்டும் என்பதற்காக சீனா பல உதவிகளை செய்து வருகிறது. நம் மீது உள்ள பகையால் பாகிஸ்தானுக்கு தீனி போட்டு வளர்க்கிறது. இந்த அடாவடியின் உச்சமாக ஐந்தாம் தலைமுறையைச் சேர்ந்த shenyang J thirty five என்ற நாற்பது அதிநவீன போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு வழங்க சீனா முடிவு செய்துள்ளது. இது ஸ்டெல்த் என்ற தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்ட போர் விமானம். ஸ்டெல்த் என்ற ஆங்கில சொல்லுக்கு ரகசிய என்ற அர்த்தம். எதிரிகளை அறியாத வகையில் அவர்களின் ரேடார்களுக்குள் சிக்காமல் எதிரி நாட்டிற்குள் ஊடுருவும் திறன் உடைய ஏவுகணை அல்லது போர் விமானங்களை ஸ்டெல்த் என குறிப்பிடுவது வழக்கம். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களின் முக்கிய அம்சம்தான் இந்த ஸ்டெல்த் தொழில்நுட்பம். இது விமானத்தின் ரேடார் குறுக்குவெட்டு மற்றும் அகச்சிவப்பு வெப்ப கண்டறிதலை குறைக்கிறது. இதனால் விமானத்தின் இருப்பை ரேடாரால் கண்டறிவது மிகவும் கடினம். இதுவரை அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் மட்டுமே ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை உருவாக்கியுள்ளன. பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் கவாஜா ஆசிப் சமீபத்தில் சீனா சென்று வந்தார். அதைத் தொடர்ந்துதான் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சீனா உத்தரவாதம் கொடுத்த நாற்பது போர் விமானங்களில் முப்பது விமானங்கள் ஆகஸ்ட் மாதத்துக்குள் பாகிஸ்தான் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போர் விமானங்களை ஐம்பது சதவீத தள்ளுபடி உட்பட பல சலுகைகளுடன் பாகிஸ்தானுக்கு சீனா வழங்குகிறது. இந்த விமானங்கள் கிடைத்தால் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் நாடுகளின் வரிசையில் பாகிஸ்தான் இணையும். இப்போது நம் நாட்டில் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் கூடிய போர் விமானங்கள் இந்த விமானங்கள் கிடைத்தால் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் நாடுகளின் வரிசையில் பாகிஸ்தானும் இணையும். இப்போது நம் நாட்டில் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் கூடிய போர் விமானங்கள் இல்லை. இந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய போர் விமானத்தை உள்நாட்டிலேயே தயாரிக்க நம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தாலும் அது உருவாக்கப்பட்டு நம் விமானப்படையில் சேர்க்க குறைந்தது பத்து ஆண்டுகளாவது ஆகும். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து முப்பத்தைந்தில் தான் இந்த விமானங்கள் நம் விமானப்படையில் சேர்க்கப்படும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து நம் விமானப்படையின் முன்னாள் போர் விமானியும் பாதுகாப்பு ஆய்வுக்குழு கேப்டனுமான அஜய் அக்லாவத் கூறியதாவது: பாகிஸ்தான் விமானப்படையின் போர் விமானிகள் குழு ஆறு மாதங்களுக்கு மேலாக சீனாவில் தங்கி shenyang J thirty five ரக போர் விமானங்களை இயக்க பயிற்சிகளை பெற்று வருகின்றனர். முழுமையான பயிற்சிக்கு பின்னரே J thirty five ரக விமானங்களை விமானப்படையில் சேர்க்க பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளது. சீனாவின் இந்த J thirty five ரக போர் விமானங்களை பிற நாடுகளுக்கு எஃப் சி தேர்ட்டி ஒன் என்ற பெயரில் சீனா ஏற்றுமதி செய்து வருகிறது. இது J thirty five விட சற்றே திறன் குறைவானது. முழு திறன் உடைய விமானங்களை சீனா யாருக்கும் தருவதில்லை. எப்போதுமே பாகிஸ்தானை விட நம் விமானப்படை கை ஒருபடி மேலேதான் இருந்துள்ளது. இருதரப்பு மோதலின் போது நம் விமானப்படையே அதிக ஆதிக்கம் செலுத்தும். ஆனால் J thirty five விமானங்களின் வருகை நம் ஆதிக்கத்தை குறைக்கும் அபாயம் உள்ளது. ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏஎம்சிஏ விமானங்களை உள்நாட்டிலேயே நாம் தயாரிப்பது நல்ல தீர்வுதான் என்றாலும் அதற்கு இன்னும் பத்து ஆண்டுகளாகும் என்பது சிக்கலான ஒன்று. ஆகையால் இந்த திட்டத்தை தேசிய அளவில் முன்னிறுத்தி அவற்றை விரைவில் கொண்டு வரும் முயற்சியில் மத்திய அரசு இறங்க வேண்டும் என்பதே இதற்கான தீர்வு என்று அவர் கூறினார். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை பாகிஸ்தான் பெறுவதால் நிச்சயம் நம் நாட்டின் விமான பலத்தை ஒப்பிடுகையில் அந்நாட்டின் பலம் கூடும். போர் சமயத்தில் J thirty five ரக போர் விமானங்களை இயக்கும் போது அவை நம் நாட்டு ரேடாரில் வராமல் இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டதால் நமக்கான ஆபத்து அதிகமாகும். அதே சமயம் தரையில் இருந்தபடி வானில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் உடையது. ஆயுதங்களை எடுத்து சென்று பிற விமானங்களுக்கு உதவவும் இந்த போர் விமானங்களால் முடியும். இது போன்ற திறன்களை உடைய J thirty five ரக போர் விமானம் நமக்கு நிச்சயம் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என நம்பப்படுகிறது. சீனாவும் பாகிஸ்தானும் ஸ்டெல்த் போர் விமானங்களை இயக்குவதால் பலமுனை போர்கள் ஏற்பட்டால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு கடுமையான அழுத்தத்திற்கு உள்ளாகக்கூடும். எனவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக முக்கிய ஆலோசனை நடத்தவும் அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.